ஒரு பாட்டில் வேற பத்து ரூபாய் ஜாஸ்தி. இப்ப உள்ளார இருக்கிறாரு ஆறு மாசமா செந்தில் பாலாஜி, அந்த புண்ணியம் வந்து நல்லா கிளீனா வாங்கினாரு. எல்லா கட்சிக்காரங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா கொடுத்தாராம பணம். போன ரம்ஜான்லயும் தீபாவளிலையும் கட்சிக்காரங்க தமிழ்நாட்டுல இருக்க எல்லாமே வாங்கிருக்காங்க, இன்க்ளூடு விஷாலமும். சாராய பாட்டில்ல பத்து ரூபாய் கவர்மெண்ட் விலையோட ஜாஸ்தி. அதை வாங்கி அவங்க வந்து டெய்லி கொடுத்துடணும். அது ஒரு கணக்கு இருக்குது அவங்களுக்கு. அவங்க போய் வசூல் பண்ணிட்டு வருவாங்க. எல்லாமே வந்து அந்த கரூர் குரூப்பா செந்தில் பாலாஜியுடைய ஆளுங்க வந்து ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாய் சொல்லிட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. அந்த சாராயம் யாரா கொடுக்குறாங்கன்னா நம்ம எம்ஏ ஜெகராட்சிகன் தான். அண்ணன் ஜெகத்ரட்சகனுடைய கம்பெனில தான் தமிழ்நாடு ஃபுல்லா வந்து சாராயம் சப்ளை ஆகுது. அண்ணன் டி ஆர் பாலுடைய கம்பெனில தான் தமிழகம் ஃபுல்லா சாராயம் சப்ளை ஆகுது. இதே நம்ம காந்தி கூட வந்து தொண்ணூத்தி ஒண்ணு கள்ளச்சாராய கேஸ்ல உள்ளார போயிட்டு வந்தவர் தான். இதை நான் சொல்ல, ஹெச் ராஜா சொல்றாரு, பிஜேபி அண்ணாமலை சொல்றாரு. அதெல்லாம் இருக்குது. நீங்க வந்து மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். வருகின்ற பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற இருக்கின்ற அரக்கோணம் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் உங்கள் வீட்டு பிள்ளை ஏழை பங்காளன் எல் விஜயன் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள சின்னம் இரட்டை சின்னத்தில் உங்களுடைய பொன்னான வாக்குகளை தாருங்கள், தாருங்கள், தாருங்கள் என்று உங்களை அன்புடன் கேட்கிறோம், பண்புடன் கேட்கிறோம். முஸ்தபா பாயின் சின்னம் இரட்டை இலை, முஸ்தபா பாயின் சின்னம் இரட்டை இலை. மறந்து விடாதீர்கள், மறந்து விட்டுவார்கள். உங்களுடைய பொன்னான வாக்குகளை இரட்டை சின்னத்திற்கு தாருங்கள், தாருங்கள் என்று உங்களை அன்புடன் கேட்கிறோம், பண்புடன் கேட்கிறோம், பாசத்தோடு கேட்கிறோம். மறந்து விடாதீர்கள் பெரியவர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, வாக்காள பெருங்குடி மக்களே. வருகின்ற பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று நடைபெற இருக்கின்ற அரக்கோணம் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் உங்கள் வீட்டு பிள்ளை எல் விஜயன் அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை, உங்களுடைய மேலான வாக்குகளை ஒட்டுமொத்தமாக முத்திரிட்டு அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி தேடி தாருங்கள், தாருங்கள் என்று கேட்கிறோம். நீங்கள் இன்றைக்கு வழங்கக்கூடிய இந்த வாக்கானது வருகின்ற இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் எதிர்க்கும் அந்த நேரத்தில் நம்முடைய அம்மாவின் பொன்னான ஆட்சி மீண்டும் அமைந்திட இந்த வாக்கானது அந்த நேரத்தில் முக்கியமான ஒரு திருப்புமுனையாக இருக்கும் என்று உங்களுக்கு நினைவுபடுத்த நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஐநூத்தி இருபது வாக்குறுதி கொடுத்தார் ஸ்டாலின். ஒரே ஒரு வாக்குறுதி கூட நிறைவேற்றல. கரண்ட் பில் குறைப்பண்ணாரு, பால் விலை குறைப்பண்ணாரு, பஸ் கட்டணத்தை குறைப்பண்ணாரு, பத்த வச்சுட்டார். இன்னைக்கு பொம்பளை லோன் ஓடிக்கிறாங்க, பத்துக்கு மணியோடு மணியோடு நிற்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியின் நன்மை சின்ன இரட்டை இல்லை. ஆகட்டா ஆகட்டா அமீர் மறந்து விடாதீர்கள். பத்தொன்பது பெரியவர்களே, தாய்மார்களே, அம்மாவின் ஆட்சி காலத்தில் விதவைகளுக்கு மாதந்தோறும் உதவி தொகை வழங்கினார்.
जा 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 जा।
அந்த அமௌண்ட் இப்ப நின்று போச்சு. எல்லாம் போனா தாசில்தார் ஆபீஸுக்கு, மணிகர் ஆபீஸுக்கு சுத்தி இருக்கிறாங்க. ஒரே ஒரு அதிகாரி கூட வேலை செய்வதில்லை. இன்னைக்கு மணாக்குள்ள கரூரா நடக்குது, கள்ளச்சாராயம் பெரும் நடக்குது, மூணு சீட்டு நடக்குது.
खड़ा खड़ा खड़ा।
மூணு சீட்டு ஏழைகள் ரத்தத்தை குடிச்சிருக்காங்க. மார்க்கெட் கிட்ட வந்து ஆறாயிரத்தி சில்லறை கோடி ரூபாய் வாங்கியிருக்காரு ஸ்டாலின். ஆறாயிரத்தி பதிமூணு கோடி ரூபாய் மார்க்கெட் கிட்ட வாங்கியிருக்காரு. மார்க்கெட் என்ன தேசத்துக்காக தியாகியா? அவர் யாரு? அவரு அவர் வந்து மூணு சீட்டு நடத்துறவரு. அவர்கிட்ட பணம் வாங்கியிருக்கிறாரு. அப்ப அவர்கிட்ட ஆறாயிரத்தி மூணு கோடி இவர் வாங்கியிருக்காருனாக்கா அது எதுக்காக வாங்கியிருப்பாரு? நீ சீட்டு நடத்தி நான் கண்டுக்க மாட்டேன்றதுக்காக. அதே மாதிரி கஞ்சா வியாபாரிங்கிட்ட பழக்கம், கள்ளச்சாராயம், சாராய அதிபர்கள் திமுக இதுதான்.
पूरा हमारा काम बोलते
விடியா திமுக அரசுனாலே இதுதான். ஆனா வந்து உத்தமர் போல பேசுறது இதுதான்.
जाना सामने
அதனால வாக்காளர் மக்களே, தஞ்சாவூர் செயல்படுறவர்களே, ஓட்டுக்கு பணம் கொண்டு கொடுப்பாங்க, சாராய துட்டு வாங்கிக்கிங்க.
सामने
ஆனா ஏடிஎம் ஓட்டு போடுங்க. ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ரெடியா இருக்கிறாங்க கொடுக்கறதுக்கு. சவுகார் முன்னாபாய், சேர்மன் அமீன் பாய் மட்டுமில்ல திமுக நிர்வாகிகள் இருக்கிறாங்க, செயல்படாத சேர்மன் இருக்காங்க. கொண்டு கொடுப்பாங்க, துட்டு கொடுத்து ஓட்டு வாங்கலாம் சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு நல்ல சந்தோஷமா இருக்கிறாங்க. ஆயிரம் ரூபாய் கொடுக்க போறோம், ஏடிஎம்ல அவங்க கொடுக்க போறாங்க, துட்டு இல்லாத கட்சி ஏழைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு ஓட்டுக்கு வாங்கிங்க. வாங்கிட்டு இரட்டை ஓட்டு போடுங்க, இரட்டை ஓட்டு போடுங்க. மறந்து விடாதீர்கள், மறந்து நின்று விடாதீர்கள். தாய்மார்களின் சின்னம் இரட்டை இலை, பெரியவர்களின் சின்னம் இரட்டை இலை, வியாபாரிகளின் சின்னம் இரட்டை இலை, ஆட்டோ தொழிலாளர்களின் சின்னம் இரட்டை இலை, பீடி தொழிலாளர்களின் சின்னம் இரட்டை இலை, விவசாயிகளின் சின்னம் இரட்டை இலை, பாமர மக்களின் சின்னம் இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை.
ए मंजे आगा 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 आगा।
இரட்டை இலைக்கு உங்கள் பொன்னான வாக்கு கிடைத்தால் அம்மாவின் பொருளாதார ஆட்சி பெற்றுப்படும்.
हल्लो हल्लो
ஆட்சி பாயின் சின்னம் இரட்டை இலை. தாய்மார்களே, இளைஞர்களே, சகோதர சகோதரிகளே, உதவி உதவித்தொகை தொடர்ந்திட, பெண்கள் திருமண நிதி உதவி கிடைத்திட, தாலிக்கு தங்கம் கிடைத்திட, மாணவர்களுக்கு மடிக்கணினி லேப்டாப் கிடைத்திட, ஏழை மாணவ மாணவிகளுக்கு இலவச சைக்கிள் மற்றும் பாட புத்தகங்கள் கிடைத்திட நீங்கள் ஆதரிக்க வேண்டிய சின்னம் இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை.
मंजे कैसा रंगा जा जा जा।
சாதாரண தொழிலாளர்கள், கட்டுமான தொழிலாளர்கள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள் அனைவரும் பசியற உண்பதற்காக அம்மா அவர்களின் எண்ணத்தில் இருந்த உயர்ந்த எண்ணமான திட்டமான அம்மா உணவகத்தை இந்த விடியா திமுக அரசு உரித்து கட்டிவிட்டது. ஏழைகளுக்கும் உயர்தர மருத்துவ வசதி கிடைத்தத அம்மா மருத்துவமனை அம்மா அவர்கள் தொடங்கிவிட்டார்கள். அந்த திட்டத்தையும் இந்த விடியா திமுக அரசு ஒழித்து விட்டது.
விஷயத்துல வந்து இவங்க வந்து எல்இடி லைட் போட்டிருந்தாங்க. எல்இடி லைட் போட்டு விஷயத்துல வந்து சிங்கப்பூர் ஆகிட்டோம், மலேசியா ஆகிட்டோம், லண்டன் ஆகிட்டோம் சொல்லிட்டு இந்த லோயிட்டு எல்லாம் எப்படி தெரியுமா, ஒரு எட்டு நாள்ல கொரோனா அப்படியே டவுன் ஆக மனுஷன் அந்த மாதிரி டவுன் ஆகிடுச்சு. எட்டே நாள் எட்டு நாளைக்கு அப்படியே எல்இடி லைட் போட்டது பார்த்தாக்கா அப்படியே கொரோனா எப்படி மனுஷன் அப்படியே சுருங்கலாம், அந்த மாதிரி மனுஷன் அப்படியே சுருங்கி வந்துடுது. இதுக்கு வந்து நம்ம சேர்மன் சொல்றாரு ரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி மூணு விளக்குகள் போட்டோம்னா விஷாத்துல எத்தனை கம்பம் இருக்கு என்ன சொல்லுங்க சேர்மன் அவர்களே? எத்தனை தெரு இருக்குது, தெருவுல எத்தனை கம்பம் இருக்குது, அந்த கம்பத்துல எத்தனை மின்சார வசதி இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்க வந்து போட்டது வந்து கமிஷனுக்காக வந்து விலை மலிவான தரமில்லாத விளக்கு போட்டுட்டு அந்த விளக்கு வந்து போயிட்டதுனால போய் திரும்ப போட்டுக்கிறீங்க.
स्लो स्लो कर, स्लो कर, स्लो स्लो।
அதை போயிட்டு நீங்க ஒரு சாதனையா சொல்றீங்களே ஒரு அமைச்சர் மொழி, அது அவரும் கேட்கிறாங்க. ஏன்னா அவருக்கு தேவை அவ்வளவுதான்.
इतना दूर गया माइक काम कर रहा
ஏன்னா அவர் வந்து ஜெயிச்சுட்டு போனா எப்போதும் சரி, ரெண்டு சொல்ல கூட வர்றது கிடையாது. பெரியவர்களே, தாய்மார்களே, மறந்து விடாதீர்கள், மறந்து வந்து விடாதீர்கள். ரவுபாயின் சின்னம் இரட்டை இலை, மணியாதி ரவுபாயின் சின்னம் இரட்டை இலை. பெரியவர்களே, தாய்மார்களே, வருகின்ற பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று நடைபெறுகின்ற அரக்கோணம் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் உங்கள் வீட்டு பிள்ளை, ஏழை பங்காளர், கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடியவர், நம்முடைய பக்கத்தூர் சோழிகரை சேர்ந்தவர், சாதாரணமான ஒரு மனிதர் எல் விஜயன் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள சின்னம் இரட்டை இலை சின்னம். அந்த இரட்டை இலை சின்னத்தில் உங்களுக்கு பொன்னான வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று உங்களை அன்போடு கேட்கிறோம், பண்போடு கேட்கிறோம், பாசத்தோடு கேட்கிறோம், உரிமையோடு கேட்கிறோம். பெரியவர்களை மறந்து விடாதீர்கள், மறந்து மறந்து விடாதீர்கள். உங்களுடைய பொன்னான வாக்குகளை இரட்டை இலை சின்னத்துக்கு தாருங்கள் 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 என்று உங்களை
வரும் வரும் வரும்.
காரி கடபான்
कड़ा बा, कड़ा बा, कड़ा बा, कड़ा रे। बीच में खड़ा रोड के हमारा।
செயலாளர் அருமை சகோதரர் இப்ராஹிம் ஹலீலுல்லா தலைமையில் நகர துணை செயலாளர் சர்ஃபராஸ் அகமது அவர்களும், தாடி பாபுபாய் அவர்களும், பஸ்ஸார் அவர்களும், தேவன் பாபு அவர்களும், சஃபீக் அகமது அவர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களை நாடி உங்கள் இல்லங்களை தேடி. பெரியவர்களே, தாய்மார்களே, வருகின்ற பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற இருக்கின்ற அரக்கோணம் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் உங்கள் வீட்டு பிள்ளை எல் விஜயன் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள சின்னமாம் இரட்டை சின்னத்தில் உங்களுடைய பொன்னான வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்ட வண்ணம் உங்களை நாடி உங்கள் இல்லங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள். கர்பட்டா ரெட்டையில ஓட்டா உங்கள்டா யாரையும் தொட்டு வேலோ मुन्ना भाई अमीर भाई लगा देंगे एक हजार पांच सौ रुपए दे देते वोट को पैसा ले लो, शराब का पैसा वोट पैसा बेपत्ता को डालो।
டோர் நம்பர் மட்டும் மஸ்தான் போகல. மறந்து விடாதீர்கள், மறந்து விடாதீர்கள். பெரியவர்களே, தாய்மார்களே, பொன்னான வாக்குகளை இரட்டை சின்னத்திற்கு தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
सरफेस का
அம்மாவின் பொற்கால ஆட்சியில் பெண்களுக்கு நிதி உதவி, முதியோர்களுக்கு நிதி உதவி, தாலிக்கு தங்கம், படித்த மாணவர்கள் மாணவிகளுக்கு கல்யாணத்திற்கு ஐம்பதாயிரம், பத்தாம் தேதி பெண்களுக்கு பத்தாம் வகுப்பு படித்த மாணவர்களுக்கு இருபத்தஞ்சாயிரம், வீடு இல்லாதவர்களுக்கு பசு வீடு, பசியில் உள்ளவர்கள் பசியை போக்குவதற்கு அம்மா உணவகம், நோயாளிகளின் நோயை நிவர்த்தி செய்வதற்கு அம்மா மருந்தகம், இப்படி பல நல்ல திட்டங்களை வாங்கி அம்மாவின் ஆட்சி நீங்கள் புறந்தெடுத்த விளைவு இன்றைக்கு எல்லா திட்டமும் இந்த விடியா திமுக அரசு நிறுத்திட்டு நிறுத்திட்டு எல்லாமே போய் சொன்னாங்க. சொன்னாங்க, எல்லா திட்டத்தையும் நிறுத்திட்டாங்க. இன்னைக்கு மாசம் மாசம் வந்து எந்த ஒரு முதியோருக்கும் உதவி தொகை இல்லை. கேட்டாக்கா ஆதார் கார்டு அப்டேட் பண்ணோம், அது பண்ண இது பண்ணோம், அளவு தவிர வேற இருக்கிற தாசில்தார் ஆபீஸுக்கும் மணிகார ஆபீஸுக்கும் சுத்தி சுத்தி அவங்க முடிஞ்சிட்டாங்க. பட்டா தரேன்றாங்க, பட்டா கொடுக்கல.
जा स्पीड जा सीधा
விசாரத்துல இருந்து எத்தனை பேரை வந்து கேம்ப் வச்சாங்க சிஎஃப்எல் பாலத்தை விசாரத்துல எத்தனை பேருக்கு பட்டா வந்தது இவங்களால சொல்ல முடியுமா?
उन्हें जूस पीने ठंडा चला लगाता है उन्हें ठंडा चला लगाता है।
எல்லாமே வந்து வெறும் வந்து வேலை வச்சுட்டு பிச்சை காமிச்சிட்டு போயிடுறாங்க.
जा स्पीड स्पीड स्पीड
வேலை சரதே கிடையாது. பட்டா ப்ரோக்ராம் செஞ்சாங்க நிகழ்ச்சி அதுல இருந்து பதினஞ்சு ரூபாய் செலவழிச்சிருக்காங்க நகராட்சியில. யாருக்கும் பட்டா கொடுக்குறது மேல் விசாரத்துடைய வரி பணம். மேல் விசாரணை ஜனங்களை வந்து இப்படி கசக்குறாங்கனாக்கா காலையில ஆறு மணிக்கெல்லாம் அந்த வீட்டு கதவை தட்டுறாங்க விசாரணை நகராட்சி சேர்ந்தவங்க. வரி கட்டு வரி கட்டுன்னு. வரி கட்டல இல்லக்கா வீட்டு உரிமையாளர்களை பணத்தை பிடிச்சிட்டு போறாங்க. என்னத்த பண்ண போறீங்க? பணம் பிடிச்சிட்டு போயிட்டு வாட்ஸ்அப்ல போட்டுட்டு சொல்லி மிரட்டுறாங்க கமிஷனர். அதனால இருக்குது உங்களுடைய பொன்னான வாக்குகளை, உலகம் மேலான வாக்குகளை இரட்டை சின்னத்திற்கு தாருங்கள் தாருங்கள் என்று உங்களை அன்புடன் கேட்கிறோம், பண்புடன் கேட்கிறோம், பாசத்துடன் கேட்கிறோம். மறந்து விடாதீர்கள், மறந்து போது விடாதீர்கள் பெரியவர்களே, தாய்மார்களே. வருகின்ற பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை நடைபெறுகின்ற அரக்கோணம் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் உங்கள் வீட்டு பிள்ளை ஏ விஜயன் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள சின்னம் இரட்டை சின்னம்.
जा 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 जा
அந்த இரட்டை சின்னத்தில் உங்கள் பொன்னான வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்கிறோம். பெரியவர்களே, தாய்மார்களே, திமுகவினர் சாராய துட்டு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ரோட்டுக்கு தர தயாரா இருக்கிறாங்க. அந்த துட்டெல்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க திமுக நிர்வாகிகள், வாங்கிக்கோங்க. ஆனா ஓட்டு மட்டும் மாத்தி உதயசூரியனுக்கு போட்டு ரெட்டையில போடுங்க. உங்களுக்கு பொன்னான வாக்குகளை இரட்டை சின்னத்திற்கு தாருங்கள் தாருங்கள் உங்களை அன்புடன் கேட்கிறோம், பண்புடன் கேட்கிறோம், பாசத்துடன் கேட்கிறோம். மறந்துவிடாதீர்கள் பெரியவர்களே, தாய்மார்களே.
வருகின்ற பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற இருக்கின்ற அரக்கோணம் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட உங்கள் வீட்டு பிள்ளை ஏழை பங்காளர்
जा जा रे।
எல் விஜயன் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள சின்னம் இரட்டை சின்னம்.
ज्ञान ज्ञान हमारे सगा आता रहो ना।
டாக்டர் இஸ்லாமாய் சின்னம் இரட்டை. உங்களுடைய பொன்னான வாக்குகளை, உயிரினும் மேலான வாக்குகளை இரட்டை சின்னத்திற்கு தாருங்கள் தாருங்கள் என்று உங்களை கேட்டு உங்களை நாடி உங்கள் இல்லங்களை தேடி வந்து கொண்டிருக்கின்றார் நம்முடைய நகர செயலாளர் இப்ராஹிம் குரேலா அவர்களும், துணை செயலாளர் சர்வலாராம் அவர்களும், மத்தான் அவர்களும், செவன் பாபு அவர்களும் உங்களை நாடி உங்கள் இல்லங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். மிக மிக தாய்மார்களே, வருகின்ற பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்று நடைபெறுகின்ற அரக்கோணம் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் அருமை சகோதரர் விஜயன் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள சின்னம் இரட்டைலை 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 இரட்டைலை. மறந்து விடாதீர்கள், மறந்து மறந்து விடாதீர்கள் பெரியவர்களே, தாய்மார்களே. உங்களுடைய பொன்னான வாக்குகளை இரட்டை சின்னத்திற்கு தாருங்கள் தாருங்கள் என்று பஷீர்பாய் சின்னம் இரட்டைலை, அதான் பஷீர்பாய் சின்னம். மறந்து விடாதீர்கள், மறந்து விடாதீர்கள் பெரியவர்களே, தாய்மார்களே. கையில சைப்பாய் சின்னம் இரட்டைலை, ரஷீத் பாய் சின்னம் இரட்டைலை, கானா நேம் பாய் சின்னம் இரட்டைலை, ஆம்பூர் பீப் சிக்கன் பிரியாணி சின்னம் இரட்டைலை, முஜாஹித் சின்னம் இரட்டைலை.
हाँ
பெரியவர்களே, தாய்மார்களே, மறந்து விடாதீர்கள், மறந்து விடாதீர்கள்.
स्लो करे।
எஸ்ஆர் எஸ்ஆர் எக்ஸ்பிரஸ்காரன் சின்னம் இரட்டை இல்லை.
जा जा जा।
வாணியம்பாடி பிரியாணிக்காரன் சின்னம் இரட்டை இல்லை, இரட்டை இரட்டை இல்லை. அக்ரம்பாய் சின்னம் இரட்டை இல்லை. சகோதரன் சின்னம் இரட்டை இல்லை. பெரியவர்களே, தாய்மார்களே, ஒரு முறை உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தாருங்கள்.
अच्छा चला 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 चला।
இத்தனை முறை நீங்கள் திமுக வாக்களித்தீர்கள், அவர்கள் உங்களுக்கு செய்தது என்ன என்பதை சற்று சிந்தித்து பாருங்கள். வாக்களிப்பதற்கு முன்பு ஒரு முறை உங்களை நீங்கள் பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். இத்தனை முறை வந்த எம்பிக்கள் தேர்தல் சார்புக்கு செய்தது என்ன? ஏன் எதுவுமே செய்ய மாட்டேன்றாங்க? நம்ம ஓட்டு மட்டும்தான் வேணும், மற்றபடி நமக்கு யாரும் எதுவும் செய்ய மாட்டாங்க. இதான உண்மை. கருவேப்பிலை மாதிரி இஸ்லாமியர்கள் ஓட்டு திமுக வேணும், ஆனா எதுவும் செய்ய மாட்டாங்க.
हल्लो हल्लो रे, बहुत दूर से लेंगे। राइट ले लो, राइट ले लो, राइट ले लो। किनारे किनारे आ जाओ, आ जाओ।
உங்களுடைய பொன்னான வாக்குகளை, உயிரினும் மேலான வாக்குகளை இரட்டை சின்னத்திற்கு தாருங்கள் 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 என்று உங்களை அன்புடன் கேட்கிறோம், பண்புடன் கேட்கிறோம், பாசத்தோடு கேட்கிறோம்.
अब जा अब जा अब जा अब जा अब जा। घुस जा घुस जा घुस जा घुस जा।
பெரியவர்களே, தாய்மார்களே, வருகின்ற பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற இருக்கின்ற அரக்கோணம் நாடாளுமன்ற தேர்தல் போட்டியிடும் உங்கள் வீட்டு பிள்ளை ஏழை பங்காளர் எல் விஜயன் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள சின்னம் இரட்டை சின்னம். அந்த இரட்டை சின்னத்தில் உங்களுடைய பொன்னான வாக்குகளை, உயர் மேலான வாக்குகளை ஒட்டுமொத்தமாக முத்திரையிட்டு அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றியை தேடி தாருங்கள், தாருங்கள், தாருங்கள் என்று உங்களை அன்புடன் கேட்கிறோம், பண்புடன் கேட்கிறோம், பாசத்தோடு கேட்கிறோம், உரிமையோடு கேட்கிறோம். மறந்து விடாதீர்கள், மறந்து விடாதீர்கள். பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை இரட்டை சின்னத்திற்கு தாருங்கள், தாருங்கள், தாருங்கள். திமுகவின் விடியா திமுகவின் பொய் முகத்தை கிழித்தெறிய உங்களுடைய பொன்னான வாக்குகளை இரட்டை சின்னத்திற்கு தாருங்கள். அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் நம்முடைய சகோதரர் விஜயன் அவர்களை வெற்றியடைய செய்யுங்கள், செய்யுங்கள் என்று உங்களை அன்புடன் கேட்கிறோம், பண்புடன் கேட்கிறோம், பாசத்தோடு கேட்கிறோம். திமுக காரங்க வந்து ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்க தயாரா இருக்கிறாங்க. எல்லாமே வந்து சாராய துட்டு, பெரிய சாராய அதிபர் என்ன ஜெகத்துக்கு வந்து பெரிய சாராய அதிபர். அவர் வந்து தமிழ்நாடு அரசுக்கே வந்து சாராயம் சப்ளை பண்றாரு. அந்த துட்டு தான் கொண்டு வந்து விஷாத்துல வந்து பாய்ங்க கொடுக்க போறாரு. வானான்னு சொல்லாதீங்க, ஒன்னா போய் அமீன் பேர் கொண்டு வந்து கொடுப்பாங்க, வாங்கிங்க. ஓட்டை மட்டும் ரிட்டர்னுக்கு போடுங்க. ரெண்டாம் நம்பர் பட்டம்ல உங்களுடைய பொன்னான வாக்குகளை அழுத்துங்க.
लाइव चल रहा है क्या? अभी चालू करो।
ஏன்னா சாராயம் ஹராமாச்சு நமக்கு, அதுல வந்த துட்டு மட்டும் எப்படி சாய்ஸ் ஆயிடும். அந்த சாராய துட்டை வாங்கி வானான்னு சொல்லாதீங்க. வாங்கிட்டு ரெட்டைலுக்கு வாக்களியுங்கள், ரெட்டைலுக்கு வாக்களியுங்கள், ரெட்டைலுக்கு வாக்களியுங்கள். நீங்கள் ரெட்டைலுக்கு வாக்களித்தால் முதியோர் உதவித்தொகை, உதவிகள் உதவித்தொகை, திருமண நிதி உதவி, மாணவ மாணவிகளுக்கு இலவச லேப்டாப், சைக்கிள், மடிகணினி, இலவச யூனிஃபார்ம், செருப்பு, உதவி, பைமொழிகள் எல்லாமே கிடைக்கும். அதனால இருக்குது மறந்து விடாதீர்கள், மறந்து விடாதீர்கள். பட்னம் லட்சுமிபாய் சின்னம் இரட்டை இலை, பட்னம் அப்துல் லட்சுமிபாய் சின்னம் இரட்டை இலை. சாராய மக்கள் மன்னனுக்கு உங்கள் வாக்கு, சாமானிய தொண்டனுக்கு உங்கள் வாக்கு. சிந்தித்து செயல்படுங்கள். மறந்து விடாதீர்கள், மறந்து விடாதீர்கள். பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை இரட்டை சின்னத்திற்கு தாருங்கள், தாருங்கள் என்று உங்களை அன்புடன் கேட்கிறோம், பண்புடன் கேட்கிறோம், பாசத்தோடு கேட்கிறோம், உரிமையோடு கேட்கிறோம். மறந்து விடாதீர்கள், மறந்து விடாதீர்கள். தேர்தல் நாள் பத்தொன்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை காலையிலே சென்று உங்களுடைய வாக்குகளை பதிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
चल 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 चल, खत्म होगा, चल खत्म होगा। कहाँ जाते कि वहाँ जाए ना, अरे कहाँ जाएंगे मालूम है क्या?
सामने थोड़ा।
மொத்தமா எடுக்கணும். ஒரு ஓரமா வந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்துருங்க. இப்படி வந்து
सब दे वो। अमीन कहाँ है रुका?
ஓகே ஓகே, அடுத்து அடுத்து மாத்தி விடு, அடுத்தது மாத்தி விடு.
मुहिब मुहिब अमीन के नहीं जाके लिया अंदर रख लीजिए।
பாய் புடி புடி புடி, அப்படியே இங்க பாரு, இங்க பாரு. ஆ ஓகே, மாத்தி மாத்தி
हाँ डिक्की में रख।
இந்த பக்கம் திருப்பி, ஆ அந்த பக்கம், ஆ அப்படி அப்படி.
Okay okay okay. ஆ வா, இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா, இந்த பக்கம்.
இதெல்லாம் வந்து செப்பரேட்டா கூட.